அனைவருக்கும் மாலை வணக்கம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள், ஃபாதர் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல நான் வந்து லேட்டானதுக்கு மன்னிக்கணும். ஏன்னா மழை நேரம் பாவம். ஏன்னா இவ்வளோ ஒர்க்கை அவங்க வச்சுருக்கும் பொழுது ஒரு அரை மணி நேரம் லேட்னாலும் அடுத்து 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 ஃபங்க்ஷன் இதாகுது. இருந்தாலும் பெற்றோர்கள் இவ்வளோ நேரம் பொறுமையாக உற்றார் உறவினர்லாம் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து முதலாவதாக சொல்லணுன்னா, அனுஷா அவங்க வந்து என்கிட்ட படிக்கும் பொழுது ரொம்ப சாஃப்ட். அவங்க வந்து ஏ பேசக்கூட மாட்டாங்க அதிகம். கிளாஸில் எப்போவும் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, தாழ்ந்து ரொம்ப ஓரமாகவே தான் இருப்பாங்க, எதுக்கும் முன்னாடி வர மாட்டாங்க. அப்போல்லாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், நீங்கள் நல்லா வரணும்டா, முன்னாடி வரணும், தைரியமாக செய்யணும்னு. இல்லை மிஸ் பயமாக இருக்குது பயமாக இருக்கும்பாங்க. ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில். தேர்ட் இயர்லலாம் ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. அதுவும் எம்ஏலாம் சொல்லவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டெவலப் ஆகிட்டு வந்தாங்க. ஆனால் அவங்க இந்த அளவுக்கு நிகழ்ச்சி செய்வாங்கன்னு நான் உண்மையாகவே சொல்கிறேன். அவ்வளோ சந்தோஷம். நீங்கள் நல்லாவே கரவழி. ஏன்னா அப்படி ஒரு அமைதியான பொண்ணு, அப்படி ஒரு பயந்த மாதிரியான ஒரு பொண்ணை தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமாக இருப்பாங்க. ஒவ்வொரு செயல்கள்லையும் அவங்களுடைய பிரம்மாண்டம் தெரியுது. அதுதான் என்னுடைய வெற்றியாக நான் வந்து இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷப்படுறது அதுதான். சொல்லுவாங்க எப்போவுமே நம்ம குழந்தைங்க மற்றவங்க முன்னாடி எல்லாரும் பாராட்டுற மாதிரி நிற்கணும்பாங்க. என்னுடைய ஒவ்வொரு மாணவிகளையும் நான் அப்படி தான் சந்தோஷமாக நினைக்கிறேன். அந்த விதத்தில் உள்ளே அழைச்சிட்டு வந்ததில் ஆரம்பித்து அவங்க ஒவ்வொன்றையும் க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க, யோசித்து யோசித்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு சலங்கை பூஜை தானே. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அரங்கேற்றம் தான் ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. சலங்கை பூஜை ஓரளவு சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அரங்கேற்றத்தையும் மிஞ்சுற அளவுக்கு ரொம்ப சிறப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து பொறுமையாக செஞ்சுருக்காங்க. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஹைலின் பரதநாட்டிய கலைக்கூடம் அண்டு பெற்றோர்கள் அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நான் அதை எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு போயிருக்கேன், இப்படி நாங்கள் வந்து பார்த்ததில்ல. அதுவே எனக்கு வந்து என்னென்னா பெற்றோர்களை நினச்சி, ஏன்னா பெற்றோர்களை சமாளிக்கிறது தான் எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு குழந்தைக்கு ஒன்று கொடுக்கும்பொழுது இன்னொரு பேரண்ட் இது பண்ணுவாங்க. ஸோ சமாளித்து கொண்டு போகிறது கஷ்டமாக இருக்கும். இந்த விதத்தில் அவங்க வந்து அனுஷா பெற்றோரை போட்டிருக்காங்கன்னா அப்போ பெற்றோர்களுக்கு உண்மையாகவே ஒரு கரவொலியை மனசார இந்த நேரத்தில் நம்ம வந்து தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஒரு குழந்தைக்கு ஒன்று முடியலன்னா இன்னொரு பேரண்ட் வரதை பார்க்குறேன் நான். அவங்க குழந்தைக்கு செய்கிறாங்க, அடுத்த உடனே இன்னொரு குழந்தை தடுமாறுனா அங்கே போய் ஹெல்ப் பண்ணுறதை பார்க்குறேன். இங்கேருந்து பானையை குழந்தைங்க கொடுக்குறாங்க, ஓடி வந்து பானையை வாங்கிக்கிறாங்க ஒவ்வொரு பேரண்ட்டும் வந்து. ஸோ அதெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயமும் இங்கே பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்பொழுதே அந்த குட்டீஸ், ஏன்னா எதுவுமே சொல்லுவாங்கல்ல, குழலினிது யாழினிது என்பர்த்த மக்கள் மழலை சொல் கேளாதவர்னு சொல்லுவாங்க இல்லையா. நான் டான்ஸ்க்கு தான் அதை எப்போவுமே மேடையில் சொல்லுவேன். ஏன்னா இந்த குரலை நான் வந்து எல்லா இடத்துலையுமே சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அந்த குழந்தைங்க வந்து மழலைகள், நம்ம எல்லாத்த விடவும் அவங்களுடைய குரல் நல்லா இருக்குன்னா, அப்போ அந்த மழலைகள் இவ்வளோ அருமையாக ஒரு கலையை செய்கிறாங்கன்னா அது அதை விட எவ்வளவு. இப்போ திருவள்ளுவர் இருந்தால் வேறு மாதிரி நிச்சயமாக குரலை சொல்லியிருப்பார். அந்த விதத்தில் உள்ளே நுழையும் போதே எல்லாம் குட்டீஸாக வந்து எங்களுக்கு ஒரு சந்தன மாலையை போட்டு அவங்கள வந்து வரவேற்றுட்டு வந்தது உள்ளே நுழையும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஒரே ஒரு சின்ன குறை அனுஷா, அடுத்தது இது பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்கள் ஸ்கூலோட நேம் வந்து வரணும், சென்டராக பேனர் வச்சு, அது மட்டும்தான். ஏன்னா அது மனசில் பதியணும். அது வந்து நீங்கள் வெளியில் வச்சுருக்கீங்க, இங்கே ஸ்டேஜில் அது வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ம் அடுத்து பார்த்தீங்கன்னா வீடியோ. நாங்கள் வந்து கலைக்காவிரியே பார்த்த மாதிரி இருக்குது. ஏன்னா எங்களுக்கு கலைக்காவிரியில் வீடியோ அறிக்கைன்னு ஒன்று தருவோம். ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிறது வந்து அந்த வீடியோ அறிக்கையில் தான் நாங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுவோம். வர விருந்தாளிகளுக்கு வந்து கலைக்காவிரி பற்றி தெரியணும், பேரண்ட்ஸ்க்கு தெரியணும். அதை இங்கே வந்து வித்தியாசமாக பண்ணியிருந்தீங்க. ஒவ்வொரு குழந்தைங்களும் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, மிஸ் எங்களை என்கரேஜ் பண்ணாங்க, மிஸ் எங்களை கூப்பிட்டு வந்தாங்க, மிஸ் எங்ககிட்ட அன்பாக இருந்தாங்க, நல்லா பேசினாங்க. ஏன்னா ரொம்ப இது கலைங்கும் போது நம்ம வந்து அன்பு தான் அதிகம் காட்டணும். அளவுக்கு மீறி கண்டிப்பு போனாலும் பயமாக இருக்கும், அளவுக்கு மீறி விட்டுட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் அளவோடு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொரு குழந்தைங்களும் அந்த வார்த்தையை சொன்னாங்க. எல் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதம் பேசினா கூட மெயினாக சொன்னது அந்த டீச்சர்கிட்ட அவங்கள்ட்ட பிடிச்ச அந்த பண்பு தான். அந்த விதத்தில் அதுவும் எனக்கு ஒரு விதத்தில் பெருமையாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் சலங்கை இது பண்ணும்பொழுது எப்போவுமே பேரண்ட்ஸ் வருவாங்க. ஆனால் இங்கே வந்து அழகாக குடும்பமே, ஏன்னா பெற்றவங்களை விட பாட்டி தாத்தாக்கு தான் அந்த பேரன் பேத்திக்கிட்ட ரொம்ப ஆசை இருக்கும். அதனால் ஒவ்வொரு பாட்டி தாத்தாவும் ஸ்டேஜில் ஏறி அவங்களும் கூட வந்து சலங்கையை பிடிச்சிக்கிறது, அவங்க பார்க்குறது, அது வந்து பார்க்குறது கொஞ்சம் சந்தோஷமாகவே இருந்தது. ஏன்னா இன்றைக்கி அவங்களுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும். ஃபேமிலியில் ஒவ்வொரு ஃபேமிலியிலையும் எவ்வளோ பிரச்சனைகள் இதெல்லாம் வந்தால் கூட என் பேத்தி இதோட இதுக்கு நான் போனேன், நான் சலங்கை கட்டும் போது நான் ஸ்டேஜில் இருந்தேன் அப்படிங்கும்பொழுது நிச்சயமாக பாட்டி தாத்தாக்கு ஒரு இதாக இருக்கும். அந்த விதத்தில் குடும்பமே ஒவ்வொருத்தரும் மேடைக்கு வந்ததும் ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி. அப்புறம் ஏன்னா மெயினாக ஒருத்தரை பற்றி சொல்லியே ஆகணும். ஆரம்பம் அப்படிங்கும் பொழுது கணீர்னு ஒரு குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு பார்த்தா எங்கள் தமிழையா கலைக்காவிரியில் களை கட்டிட்டு வந்தவர். எப்போவுமே அவர்கிட்ட மைக் போயிடுச்சுன்னா சிறப்பு விருந்தினாலேயே பேச முடியாது. நானே பயந்துட்டு தான் வந்தேன், என்ன பேசுறதுன்னா அவ்வளோ அழகாக அத்தனை விஷயங்களை வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் இடையில இடையில சொல்வார். அந்த விஷயத்தில் நல்லா இருக்கு. எங்கள் ஜார்ஜ் ஃபாதர் வந்து கலை குடும்பம் கலை குடும்பங்கிற மாதிரி இங்கே வந்தோடனேயே முதல்ல தமிழையா குரல், அப்புறம் நிகழ்ச்சி ஆரம்பித்தோன்னே எப்பவும் போல் எங்களுடைய எஸ்பிபி ராஜேஷ் பாபு மாஸ்டரோட குரல், அடுத்து பார்த்தீங்கன்னா மிருதங்கம் கேட்கவே வேண்டாம், அப்படி ஒரு தாள அமைப்போடு இருக்கக்கூடிய வெங்கடேஷ் அவர்களுடைய மிருதங்கம், அதோட வயலின் சார் பாலாஜி சார், இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு அவர் பார்த்து அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவரும் புல்லாங்குழலும் இணைஞ்சி அந்த பாட பாடலோடு வந்தது தான் இங்கே நம்ம குழந்தைங்களோட நடனத்தை மிக எடுப்பாக கொடுத்தது. அந்த விதத்தில் பக்கவாத்திய கலைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டீஸோட இது டான்ஸ் நடை, அவங்க உள்ளே வரும்பொழுது அவங்க மிஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. காலை தூக்கி தூக்கி ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன விஷயம் எடுக்க வரும்பொழுதும் அவ்வளோ ஞாபகமாக வந்தாங்க. அப்புறம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அப்படி ஒரு சிரிப்பு. ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல ஒரு இது பண்ண கூட அந்த பானையில் ஏறும்போது நான் யோசித்தேன், கண்டிப்பாக நிறைய பேர் முகம் இறுகிடும் அப்படின்னு. யாரும் அதை பற்றி கவலைப்பட்டதாவே தெரியல. கீழே விழுந்தாலும் சரி என்ன பண்ணாலும் சரின்ட்டு அது என்னமோ ரொம்ப வருஷமாக ஏறி இறங்கின மாதிரி அந்த பானை மேலே நீங்கள் கொடுத்தது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு டான்ஸ்மா. அதே மாதிரி ஃபஸ்ட்டே எடுத்தோடனே சிறப்பு நடனத்தில் ஆரம்பித்தாங்க. அந்த பாட்டு வந்து அரங்கேற்றம் பண்ண மாணவங்களுக்கே கொஞ்சம் கஷ்டம். ஜதியோடு அவ்வளோ பெரிய பாட்டு இது பண்ணணும். அதில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஆனால் என்னென்னா உங்களை பார்த்தா சலங்கை பூஜை பிள்ளைங்க மாதிரி இல்லை, அரங்கேற்ற ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி ரொம்ப நல்லா பண்ணீங்க. இதில் வந்து அந்த குட்டீஸ் ஒரு சிறப்பு நிகழ்ச்சி கொடுத்தாங்க இல்லையா, இவங்களை பீட் பண்ணிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்க ஆடினது ரொம்ப அழகாக தாளத்தோடு அவங்களுக்கு குட்டி குட்டியாக. ஆனால் அந்த பாடல்கள் வந்து அனுஷா மேம் வந்து நல்லா செலக்ட் பண்ணாங்க. ரொம்ப அந்த விவரமே தெரியாத குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக எடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அந்த குழந்தைங்கள் ஆடும்போது எனக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உண்மையாகவே உனக்கு ஒரு வரமாகவே இந்த குழந்தைங்க கிடச்சிருக்காங்க அனுஷா. நிறைய குழந்தைங்கள்ட்ட அவ்வளோ பாவம், எங்கேயுமே வந்து ஒரு அங்க சுத்தம் அடவு அதுகளை பார்க்கலாம். ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷனுங்கிறது எல்லா குழந்தைங்களுக்கும் வர்றது ரொம்ப கஷ்டம். இங்கே நிறைய குழந்தைங்க நான் முன்னாடிலேருந்து பார்க்குறேன், அவங்க பண்ணும் பொழுது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. அப்படியே உள்வாங்கி மனப்பூர்வமாக அவங்க வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணாங்க. அரங்கேற்றத்தில் இன்னும் நல்லா பண்ணுவாங்கன்னு நான் வந்து நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. எவ்வளோ போராடி இருப்பீங்க அந்த குழந்தைங்களோட. ஏன்னா ஒரு குழந்தைங்க நல்லா ஆடுறாங்கன்னா அதில் வந்து டீச்சர்ஸோட இது சும்மா இல்லை. சாதாரணமாக பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைங்கள நடக்க வைக்கிறது, படிக்க வைக்கிறது அதுக்கே அவ்வளோ கஷ்டப்படும் பொழுது ஒரு டீச்சர் அந்த குழந்தைய அரைமண்டி உட்கார வைக்கிறது ஒரு பக்கம், பாவம் சொல்லித்தரணும், தாளத்தோடு ஆட வைக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயத்தில் நல்லா மெனக்கேட்டிருக்கீங்கிறது அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்மையாகவே குரு மேலே இருக்கிற அன்பை அவங்க இங்கே உனக்கு காமிச்சிட்டாங்க. அவ்வளோ அழகாக செஞ்சு உனக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்படி தானே? மிஸ்ஸு மேலே நீங்கள் வந்து வீடியோவில் பேசுனது உண்மைதாங்கிறத இங்கே நிரூபிச்சிட்டிங்க. அவ்வளோ அழகாக ஆடிட்டீங்க. ஜதீஸ்வரம் இது கௌத்துவம் வந்து ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆடுற கௌத்துவம் எடுத்திருந்தீங்க. அது கொஞ்சம் கடினமான கௌத்துவம் இருந்தாலும் அவ்வளோ அழகாக அந்த ஐட்டத்தையும் நல்லா பண்ணீங்க. குறவஞ்சி அதுக்குள்ளே போய் ட்ரெஸ் மாற்றிட்டு, அதான் சொல்லேன் பேரண்ட்ஸோட ஒரு உதவி இருந்திருக்கு. குறவஞ்சிக்கு உடனே போனாங்க, ட்ரெஸ் மாற்றிட்டு வந்தாங்க.
அவ்வளோ அழகாக ஒவ்வொரு குறவஞ்சி எந்த குறத்தி அழகுன்னே சொல்ல முடியல. இவங்க வந்ததுலேருந்தே நான் பார்த்தேன், அத்தனை குழந்தைங்களும் ஒரு செமையான அழகாக இருக்காங்க. அவங்க ட்ரெஸ்ஸு, மேக்கப்பு, அஞ்சலி உமா மகேஸ்வரனுக்கு பாராட்டுகள். அவங்க வந்து அவ்வளோ அழகாக மேக்கப் போட்டிருக்காங்க. குழந்தைங்க எல்லாம் அவ்வளோ அழகு, யாருக்குமே கூட குறையே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அதுவும் அந்த குறவஞ்சிக்கு வரும்போது எந்த குறத்தி அழகுன்னு தெரியல, பார்த்துக்கலாம். அது அதுவும் அதை பார்த்துக்கிட்டே வந்தீங்களா, அது ரொம்ப அழகாக இருந்துச்சு, நான் ரொம்ப ரசித்தேன். அடுத்து கீர்த்தனை தான் சொல்லிட்டேன். சப்தம் காவடிச்சிந்து, சப்தமும் ஜதியோடு வரும், அதுலேயும் பாவம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது, அதுவும் ரொம்ப அழகாக செஞ்சாங்க. காவடி சிந்து நல்ல சந்தோஷமாக இருக்க மாதிரி கொடுத்தாங்க. மொத்த நிகழ்வும் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் உண்மையாகவே மிஸ்ஸு எவ்வளோ எஃபெக்ட் போட்டாங்களோ அதை குழந்தைங்க அக்செப்ட் பண்ணலன்னா இவ்வளோ நல்லா ப்ரோக்ராம் வராது. அவங்க சொல்லித்தர ஒவ்வொன்றையுமே அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்கங்கிறது தான் இங்கே. ஏன்னா நம்மளே பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவோம், நம்ம குழந்தைங்க பேச்சை கேட்டால் தானே நல்லா வளரும், நான் நல்லது தான் சொல்லித்தரேன், அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிஸ்ஸு என்ன சொல்லி கொடுத்தாலும் அவங்க போய் ப்ராக்டிஸும் நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கு பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பும் நல்லா இருந்திருக்கு. உண்மையாகவே மனமார்ந்த பாராட்டுகள், வாழ்த்துகள். ஏதாவது விட்டுருந்தேன்னா ஸோ நான் அதில் மெயினாக சொல்கிறது, இந்த எல்லாருமே முடிச்சுட்டு வணக்கம் சொல்லிட்டு வெளில போகிறது தான். இவங்க அழகாக ரெண்டு ஸ்டெப் வித்தியாசமாக கரெக்டாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு ஸ்டெப் பின்னாடி வந்து திரும்பி வெளியில் போகிறது வந்து ரொம்ப நேர்த்தியாக அழகாக இருந்தது. வாழ்த்துக்கள். இன்னும் நல்லா வரணும்னு வாழ்த்தி சிறப்பு விருந்தினர் சார்பாக எல்லாரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.